Mohan G Tamil சினிமாவின் பரபரப்பை கிளப்பக்கூடிய இயக்குநர்களில் மிக முக்கியமானவர். இவருடைய முதல் படமான பழைய வண்ணாரப்பேட்டை பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கவனம் ஈர்க்கலை. படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய தோல்வி தான். பாடல்கள் மட்டும்தான் ஓரளவு ஹிட்டாச்சு. ஆனால் அவருடைய draupati அப்படிங்கிற இரண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு படம். அந்த படத்தோட மேக்கிங்லாம் ரொம்ப புவராக தான் இருக்கும். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வசூல் சாதனையை பண்ணுச்சு. அந்த படம் வசூலை மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் இந்த சாதி அரசியலில் ஒரு பெரிய பரபரப்பை கிளப்புச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எது எப்படியோ அந்த படத்தின் மூலம் mohan g லைம் லைட்டுக்கு வந்துட்டாரு. மோகன்ஜினா யார் அப்படின்னு குறிப்பிட்ட ஒரு பெரும்பாலான ஆடியன்ஸுக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸோ அவருடைய ரெண்டாவது படமான rudra thandavam பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படமாயிடுச்சு. ஸோ இப்போது அவர் மூணாவது படம் எடுத்தார் selvaraghavan வச்சு bakasuran அப்படிங்கிற படம். அந்த படம் வந்து பெரிய அளவில் ஹிட் ஆகலை. draupati, rudra thandavam இந்த ரெண்டு படங்களுக்கு இருந்த ஒரு பரபரப்பு, எதிர்பார்ப்பு எதுவுமே இந்த bakasuran படத்துக்கு பெருசாக அமையலை. ஸோ இப்போ அவர் அடுத்த படம் என்ன இயக்க போறாரு அப்படிங்கும்போது இதோ அடுத்த பட அறிவிப்பை அவர் அறிவிச்சிட்டாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பிய draupati படத்தின் இரண்டாம் பாகம் அப்படிங்கிறத தான் அறிவிச்சிருக்காரு. draupati two தான் mohan g இயக்க போறாரு. இப்போ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் நூற்றாண்டில் மறைக்கப்பட்ட போசர்களின் வரலாறு அப்படிங்கிற அந்த கேஷோட ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு தஞ்சை பிரகதீஸ்வரன் கோயில் ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. அந்த வீடியோவில் வந்து ரெண்டு கழுகுகள் வந்து இருக்கும்போது தான் அந்த இரண்டு அப்படிங்கிற சிம்பிள் இருக்குது. draupati two அப்படின்னு ஒன்றுமே ஆட்டோமேட்டிக்காக இதை பற்றின பல விஷயங்கள் வந்து சோசியல் மீடியாவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ draupati முதல் பாகத்தில் தமிழ் சினிமாவுக்கு தான் ஒரு mohan g இயக்குனர் அப்படிங்கிறத அறிவித்த மோகன்ஜிக்கு இந்த draupati two மிகப்பெரிய இதை காட்டிலும் ஒரு உயரத்தை கொடுக்குமா இல்லை இன்னும் கீழே வீழ்த்துமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.